ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவடா வீட்டு ஒரு யூடியூப் வீடியோடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சிறிது காலம் இந்த வேலைகள் செய்தபடியால் இந்த காணொலிகள் ஒழுங்காக வர முடியாமல் போய்விட்டது. தற்பொழுது எனக்கு நேரங்கள் இருப்பதால் இந்த யாழ் ராட்சிய கதைகளையும் கொஞ்சம் இழுத்து கொண்டு போவோம் என்றிருக்கின்றேன். சரி, இவ்வாறே காலங்கள் போகின்றன. இவ்வாறு காலங்கள் போகின்ற பொழுது இந்த பரடிருப்பு சிங்கனுக்கு பரராஜ சிங்கன் சொல்லி ஒரு மகன் இருந்தார். அப்போ இப்போ இந்த பரடிருவ சிங்கனுக்கு இந்த பரராஜ சிங்கன் இவன் மகனாக பெரிதாக வளர்ந்து வர காலத்தில் இந்த சங்கிலியர் மன்னனாக இருக்கின்றான். அப்போ இந்த வடமராட்சி பிரதேசத்திலே, அதாவது இந்த நான் வசிக்கின்ற பிரதேசத்திலே இந்த மாலை சந்தை, இவங்க இப்போ மாலை சந்தைன்னு சொல்லி இப்போ மாற்றி வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் மாலை சந்தை. அப்போ அதிலே நடக்கின்றார். இப்போ அதில் வந்து இந்த சங்கிலியருடைய இந்த போர் வீரர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்கு இடையில் அவ்வப்பொழுது இந்த வாய்த்தார்கள் வந்து விடுது. அப்புறா இப்புறா தீ தீ என்று ஏதெல்லாம் காய்ச்சி காய்ச்சிக்கிறது பிட்டிய வாய்த்த இந்த இந்த கத்தியடு சண்டை பிடிக்கின்ற நிலைமை வரை போய்விட்டு இது. அப்போ இந்த இப்படி ஒரு நடக்குதாம்னு சொல்லி சங்கிலியர் அறிகிறார். அப்போ தனது படை வீரர்களை இப்படியே அவன் வெட்டி வெட்டி செத்து போனான்டா பெரிய பிரச்சனைன்னு சொல்லி உடனடியாக அவனோட குதிரை மின்னல் முகத்தில் பறக்கின்றது. அப்போ இவனும் இந்த மாலை சந்தை என்று எனப்படுகின்ற மாலை சந்தை என்று எனப்படுகின்ற இந்த பிரேயத்தை வந்தடைகின்றார். வந்தடைகின்ற பொழுது அப்போ என்ன வாய்த்தாரோ தெரியாது. இப்போ ஒரு பக்கத்தில் இந்த காராளர் என்று சொல்லப்படுகின்ற இந்த வேளாளர் பிரிவு, அது இப்படி வேறு வேறு அதுக்கு கொஞ்சம் இருக்குது. அப்போ இவ்வாறு இருக்கின்ற பிரிவுகள் அவரவருக்குள்ள சண்டை. அதில் நான் கூட அவன் கூட இவன் கூட ஏதோ காய்ச்சிருப்பான் அந்த காலத்தில். இப்போ இந்த சண்டைகள் சிலதுகள் இருக்கிறதான்.
என்ன வாய் காட்டுற அப்படி இப்படின்னு சொல்லி சிலர்கள் இருக்கின்றார். எல்லாரும் மனிதர்கள் என்று சொல்லி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த சங்கிலியன் வந்து இதுக்குள்ள தலைப்பட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். என்ன பிரச்சனை? சரி, சும்மா உங்களுக்கு அடிவிடாங்க, என்னுடைய படம் இல்லானே இதில் நான் கூட அவன் கூடன்னு சொல்லி சண்டை பிடிச்சி நீங்கள் எந்த படைக்குள்ள இருக்கிற நீங்கள் அடிவிட, அப்புறம் எந்த படையில் இருக்க எண்ணிக்கை குறைஞ்சு போக, உங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போக, கடைசியில் உங்களோட விரைவு புள்ள ஊட்டியில் அதுகள் கடவுளின்றி அண்ணனின்றி அவனின்றி இவனின்றி இருக்கே இந்த தேவையில்லா வேலைக்கு நீங்கள் போகிறீர்கள். சரி, இருவப்பட்டு இந்த சண்டை இருவப்பட்டு இந்த சண்டைகள் வேண்டாம்னு சொல்லி சங்கிலியன் அந்த தனது படை வீரர்கள் இந்த ஒரு சிலர் இங்கே இருந்தவர்கள் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். சரி, பவனர்களும் யோசிச்சு பார்க்கிறார்கள். சரி, எங்களுக்குள்ள சண்டை பிடிச்சி நாங்கள் இருந்தாலும் எங்களுடைய மனைவி புள்ள குட்டியில் யாருக்கா, என் அக்கா தங்கை அம்மா அப்பா இவர்களை யார் காப்பதர் அப்படி இப்படி நினைத்து, சரி ஏதோ அவ்வப்பொழுது சண்டை வருகின்றன. எங்கள்கிட்ட என் கத்திகள் இருக்குது, ஈட்டிகள் இருக்குது, வாள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இதனால் சண்டை பிடிச்சி போட்டு புறை நட்சத்தை செய்கிறது. சரி, இப்போ எங்களுக்குள்ள ஒற்றுமை ஆகும். சரி டே விடு, சும்மா ஏதோ சண்டை பிடிச்சிருப்பேன், புறா பார்த்தால் ஒற்றுமை ஆகிட்டார்கள், சண்டை பிடிப்பான ஒற்றுமை ஆகிட்டார். அப்பப்போ சங்கிலியருக்கு இதை வந்து தீர்த்து வைக்கிறான் பெரிய வேலை. இப்படி என்றாலும் தங்களுடைய அரசரை மாதத்திலேயோ வருஷத்திலேயோ என்றாலும் ஒரு காலாவது காணலாம். இதுக்கு தான் இந்த சண்டை சும்மா பொழுது போயிடும். இப்போ நாங்கள் இந்த காலத்தில் ஒரு கால் இப்போ ஒரு நடிகரை காண எவ்வளோ விளையாட்டு காட்டுவேன். குசேலர் படம் பார்த்துருப்பேன், அதில் அந்த ரஜினியை பார்ப்பதுக்கு அவர் கஷ்டம், அவங்க கஷ்டப்படுற விதங்கள் அது மாதிரி தான் இது அந்த கால சில்லடு போல இப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்கள். சரி, இதே நேரம் இந்த நான் கொஞ்சம் கதை கொஞ்சம் வேகமாக போட்டி இந்த சங்கிலியன் குதிரை வேகமாக ஓடியதால் என்னுடைய கதையை வேகமாக ஓடிவிட்டது. சரி, என்ன பிரச்சனை என்றால் இந்த நீக்களுக்கு இந்த சரியாக இதுக்குள்ள இருக்கிற நடந்ததுன்னு சொல்லி இப்போ இதை கொஞ்சம் சொல்லுவது, இந்த கதை கொஞ்சம் சொல்லுவது மிக கடினம். சரி, அப்போ இந்த காலகட்டத்தில் தான் இந்த வீரசுந்தர முதலி பிற்காலத்தில் அறியப்பட்ட வீரசுந்தர முதலி. அப்போ வீரசுந்தரன் தான் வேறு இயற்பெயர். அப்போ சரி, இந்த ஜோசியர் வேறு கூட்டி கொண்டு வந்துட்டார்கள். சரி, என்ன என்ன மாதிரி இவற்றை இதுகளை பார்த்துக்கிட்டு சொல்லுவோம்னு சொன்னால், இவே இப்போ பிள்ளையா சொன்னால் ஆடி விழும் உதவலும். இப்போ அரசர் இது கொஞ்சம் நல்ல மாதிரி சொல்ல வேணும். இப்போ இவர்களுக்கும் சில பேருக்கு பயம்.
சாதாரண மக்களுக்கு சொல்கிற மாதிரி இவர்களுக்கு அந்த காலத்தில் சொல்ல முடியாது. இப்போ இவர்களுக்கு பயம், காசு தருவாங்க தராம வேறு பிரச்சனை, சொல்லி போட்டு அடி வேண்டாமல் நல்ல மாதிரி ஐயா அப்படி இப்படின்னு சொல்லி போகிறது இன்னொரு பிரச்சனை. இவ்வாறான இதுகள் இருந்தன. இப்போ சரியா இவரை பற்றி இருக்க சொல்லுவோண்டு அப்போ எல்லாரும் சில சில கொஞ்சம் அந்த சொல்லுவதிலிருந்து வேறுபடுகின்றது. அப்போ இதில் புலம்பிக் கொண்டு போனான் இல்லையா, அப்பா அவன் சொல்லுகிறான், ஓ இவர் இரவில் பிறந்த குழந்தை என்று. இப்போ அப்போ அந்த அதில் ஒருத்தன் சொல்கிறான், இந்த பழைய காலத்தில் சில இந்த முனிவர்கள் மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பார்கள். மஞ்சள் உடுப்பு உடுத்தவர்கள் பார்த்தால் பல்லு தீட்டான் மாதிரி நீங்கள் இந்த நேபாளத்தில் போகிற இப்படிக்கு நிறைய இருக்கிறார்கள். இதே மாதிரி தான் அவன் ஒருவன் அந்த காலத்தில். அப்போ சரி இவர் ஏதோ சொல்லுகிறார்கள் சொல்லி இவரை கூட்டிக் கொண்டு வந்தாச்சு. அப்போ அவர் சொல்கிறேன் என்றால், ஓ இந்த குழந்தையானது நடுநிசியில் பிறந்திருக்கிறார், ஆகவே இவருக்கு வந்து பகல் நேரங்களில் வந்து இவர் வீரத்தோடைய உயிரோடையும் இருப்பார். இரவில் தான் இங்கே போர்க்களம் போவார் என்ற தான் இவரது மரணம் நிகழும். மற்றபடி இவருடைய மரணம் அதில் ஒன்றும் இல்லை. சரி, இவர் வந்து ஒரு அறியப்படாத வீரனாகத்தான் இருப்பார். அறியப்படாத வீரன் சொல்லி நீ என்னத்தை சொல்ல வருகிறான்னு சொல்லி இந்த வள்ளியம்மைஅரசகேசரி அதுக்கு குறுக்கிட்டு ஒரு குறுக்களி கேட்கிறான் அந்த அவரை பார்த்து. இப்போ அவர் சொல்லுவார், சரி இந்த அதாவது இவர் இந்த நிதிகளை சேகரிப்பவர், அதாவது இந்த அரண்மனையை கொண்டு போகின்ற நிதிகளை நேரடியாக சேகரிக்கும் வேலையும் போர் புரிகின்ற இடத்திலே இவர் ஒரு கட்டளை தளபதியாக, கட்டளை இடுகின்ற ஒரு தளபதியாக ஏதோ ஒரு காலத்தில் வருவர். அதற்குரிய மன்னர் இனிவத்தன் பிறக்க வரும். அப்போ அந்த காலம் வரும் வரை இவர் சாதாரணமாக நிதிகளை மட்டும் சேகரித்துக் கொண்டிருப்பார். மறைமுகமாக இவரது வீரம் இருக்கும். இதே போன்று இவருடைய திருமணம் கூட காதல் திருமணமாகத்தான் இருக்கு. ஓ, காதல் திருமணம் இது நடப்பதற்கு சாத்தியமற்றதே, இது எவ்வாறு நிகழும்? அவருக்கு காதல் திருமணம் தான் நடக்கும் என்பது விதியாகின்றது. இதனை தடுக்க எவராலும் முடியாது. அப்போ உங்களுடைய பிள்ளையுடைய கையை காட்டுங்கள், நான் அந்த பெண்ணின் நிறத்தை சொல்லிவிடுகிறேன். இவரோ அங்கே என்னது, அதாவது இந்த மண்ணிற கலரில் இருக்கிறார். மண்ணிறம் உண்டா கொஞ்சம் கருப்பு கொஞ்சம் குறைவு அந்த மாதிரி ஒரு கலர். அரசேசரி அவருடைய நிறந்தன் இவர்.
இப்போ சரி, இவருடைய கையை ஒருக்கா பார்ப்போம். கையை காட்டும் பொழுது யாருக்கு இப்போ கையை காட்டுகின்ற பொழுது இந்த கையில் வந்து இந்த புரை வடிவம் இருந்தால் வெள்ளை நிறமான பெண், அல்லது இவருடைய நிறத்தை விட இந்த கொஞ்சம் கருப்பாக அப்படி இருக்க மாட்டால் கொஞ்சம் வெள்ளை சார்ந்து போகின்ற நிறம், மண் நிறம், வெள்ளிய வண்ணம் அப்படி சொல்கிறேன் இல்லை நாங்கள் அந்த கலரு, அது மாதிரி ஒரு கலரில் இருப்பேன். ஆனால் வெற்ற கலரில் அந்த வெற்ற நிறத்தில் வந்து அந்த பொண்ணு இருக்க மாட்டு எல்லாம் வந்து அதான் சொல்லி போட்டு சரி, இனி வரும் காலத்தில் இந்த கல்விகள் மக்கள் கற்பார்களா? ஏனென்றால் இது பெரிய கடிதமாக இருக்கின்ற ஏனென்றால் இங்குள்ளவருக்கு பெருசாக வாசிக்க தெரியவில்லை. அவ்வப்பொழுது இந்த அரசகேசரி 4-5 படை வீரருக்கு சும்மா எழுத்துக்கள் வாசிக்க சொல்லி கொடுத்துக்கிற அவங்களை ஏதோ வாசிப்பார்கள். தங்களை பேர் அது இது சின்ன சின்ன இது ஏதோ தனக்கு இந்த நேரம் இருக்கிற நேரம் சொல்லி கொடுத்தது. ஆனால் இது அரசருக்கு அவ்வளவு தெரியாது. தெரிந்தாலும் அவர் இதை கவனிக்கப் போவது இல்லை. அந்த நேரத்தில் இந்த கல்விகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன என்று தான் நாங்கள் இங்கே வர வேண்டும். என்றால் இந்த 1931ஆம் ஆண்டு வரை 9% கல்வி அறிவு இருந்தபடியால் இங்கு கல்வி ஏதோ ஒரு காரணத்தில் மறக்கப்பட்டிருக்கின்றது. இல்லாட்டல் இந்த கல்வியை கற்பதற்கான சூழல் இல்லையோ என்ன இந்த போர்த்துகேயர் ஒல்லாந்தர் பிரித்தானியர் என்று சொல்லி இந்த நாட்டை பிடித்து வைத்திருந்தால் அப்போ இந்த காலகட்டத்திலே இந்த கல்விகள் மறுக்கப்பட்டதா, இல்லை சில அரசர் மறுத்து விட்டாரா, இவ்வாறு யோசிக்க தோன்றுகிறது. அந்த காலகட்டத்தை யோசிக்கின்ற பொழுது 1931ஆம் ஆண்டு 9% கொண்டு பார்க்கல. அந்த காலத்தில் சரியான குறைவாக தான் இருக்கும். தங்களோட தங்களுடைய வேலையை செஞ்சு கொண்டிருப்பார்கள். இப்போ அந்த அரண்மனை போகிறவன் மட்டும்தான் எழுத தெரிஞ்சு, அரண்மனைக்கு போகிறவன் தானே ஏதோ எழுத தெரிஞ்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு இருப்பார்கள். எல்லாரும் கைநாட்டு இப்படியே தான் இருந்துருக்கும். சரி, இந்த காலநிலை மாறும். இந்த அரிகண்ட நவகண்டம் என்பது இவருக்கு பிறக்கின்ற குழந்தை ஒரு காலத்தில் வெளியே போகின்ற பொழுது இது முற்றாக நிறுத்தப்படும். இந்த தியாகப்பட்டி சனம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த மக்கள் இவர்களை ஜோயிஸ்வர் என்று சொல்வார்கள். இவர்கள் ஒரு பண்டார வகையினருக்குரிய தான் வருகிறார் ஜோகீஸ்வர பண்டாரம். அப்போ இவர்கள்தான் இந்த கூடுதலாக இந்த நவகண்டம் அரிகண்டம் என்ற விடயத்தை அரசருக்காக அந்த காலத்தில் செய்திருக்கிறார்கள்.
அதாவது பெரிய போர்களுக்கு போர் இந்த அரிகண்ட நவகண்டம் என்பது சாதாரணமாக செய்யப்படுவது இல்லை. அதாவது மன்னனானவன் ஒரு போருக்கு போகின்ற பெரிய போருக்கு போகின்ற பொழுது அந்த மன்னன் உயிரோடு வர வேண்டும். இதற்காக அந்த மன்னன் அந்த படை வீரர்களை ஒருவர் இறப்பது அவருக்கு வயசு கூடினாலாக இருக்கலாம். அப்படி வயசு கூடினால் அந்த இடத்திலே இல்லை என்றால் அந்த வீட்டிலே இருக்க மகன், பெண்களை இதுக்காக பலியிடுவதில்லை மகன். அப்போ அந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னு நாங்கள் சொல்லலாம். இதெல்லாம் வீட்டாக நீக்கப்படும். இதே நேரம் இந்த தென் திசையில் கண்ணங்காரன் என்று சொல்லி ஒருவன் பிறப்பான். இவன் காரணமாக இந்நாடு முழுவதும் கல்வியால் சிறக்கும். இந்த கண்ணக்காரன் என்பவர் எவது இடத்தில் இருந்த எவது இடத்தில் பிறக்கிறான் இல்லை, இவன் தென் திசையிலே பிறந்து இங்கிருக்கிறவர்களும் கல்வி கற்பதற்காக அந்த இவன் பிறந்து வளர்ந்து இதை ஒரு சட்டமாக்கின்ற காலகட்டத்திலே இங்கு சனங்கள் படிக்க தொடங்குவார்கள். இது நடைபெறும். சரி, அப்போ இவன் வீரம் பற்றி, இவன் வீரம் வந்து நேரடியாக தெரியாது, எங்கே மறைமுகமாக எங்கேயா போகின்ற பொழுது இந்த வரிகளை பறிக்க யாரா வரும் பட்சத்தில் மட்டும்தான் இவருடைய வீரம் தெரியும். மற்றபடி போர் ஏதாவது போகின்ற பொழுது இவருடைய விவேகம், வேகம், இந்த சிந்தனை திறன்கள், போரை எவ்வாறு கொண்டு போகணும் என்ற நிலையில் இவரால் வந்து மாற்றி அமைக்கப்படும். இவருக்கான குதிரை வந்து இந்த மண்ணிற கலரில் நடுவில் வெள்ளைக்கோடு போன்ற குதிரை இருத்தல் நன்று. நான் போய் வருகிறேன். மற்றவர்களை கடித்து கடித்து சில சில சொன்னார்கள். சரி, நான் போய் வருகிறேன். இவ்வாறு போய்விட்டார்கள். இந்த காலங்களோடு கொண்டிருந்தார். இந்த சங்கிலியன் வரி கட்டுவதை மறுத்து விட்டார், முற்றாக மறுத்து விட்டார். அப்போ வரி கட்டுவதை மறுத்து விட்டபடியால் இங்கே அவ்வப்பொழுது பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு நாள் ஒரு போர் வீரர் தனியாக போய் கொண்டிருக்கார். அப்போ இந்த போர்த்துக்கேயர் ஒருவரும் எதிர்படுகின்றார். அப்போ இவர்கள் அவர்கள் அப்பப்போ இருந்துட்டு நல்ல பக்கத்தால் ஒரு ஆள் இதாக இருப்பாள், சிலவளை தனியாக போகிறா சொறிவம் என்று வாப்பாள். இப்படித்தான் தெரியும் அவர்கள வெள்ளத்துக்கு ஒருக்கா சொரிஞ்சு பார்ப்போம், இவர் கேணியன் மாதிரி கிடக்கிறார், அடிபட்டு பார்ப்போம். யாழ்ப்பாணத்தான் சும்மா வீட்டில் இது பாவம் சிக்கிரிச்சு தனியாக இருந்த போர்த்துகேயர் ஒரு வட்டு ஓடிட்டான். இந்த செய்தி போர்த்துகேயருக்கு போயிட்டு யாரோ ஒரு போர் வீரன் வெட்டி போட்டான்னு சொல்லி அவனோட குடும்பத்தை பிடிச்சாலியன்ட்டு அதுக்கு இருக்கிற ஓடுற போட்டு விட்டான். போட்டுவிட்டால் அந்த குடும்பம் அந்த குடும்ப சுற்றுச்சூழலில் இருக்கிறவனுக்கு இந்த தகவல் பறந்துருது, இந்த குடும்பத்தில் இருக்கிற யாரையோ கொல்ல போகிறான்னு சொல்லி. அப்போ அந்த குடும்பத்தை நாட்டை ரெண்டு மூன்று பிள்ளைகள் அப்படி இப்படி. அப்போ அந்த அந்த கொலை செய்த நபருடைய அந்த பரவி தன்னுடைய குழந்தையோட போய் கொண்டிருக்கலாம். நினைக்கிற ஒரு 3-4 வயசுன்னு சொல்லி இந்த கதையில் எடுப்போம், சரியாகவே தெரியாது. அப்போ வந்து கொண்டிருக்கிற அப்போ என்ன செய்கிறான்ட, இந்த போர்த்துகேயர் இவாள் ஆளுன்னு சொல்லி அவா கொள்ளையில் இப்போ பொண்ணு அவ கொள்ளையில் இந்த குழந்தைய குத்தி வாளில் குத்தி கொண்டு திரிகிறாள். இங்கே வேற புருஷன் என்று போர் வீரரை கொண்டு விட்டால் அதுக்காக சுற்றி கொண்டு திரிகிறார்கள். இந்த வாளில் அந்த குழந்தை இருக்குது. கற்பனை செஞ்சு பாருங்கள அவ்வளோ ஒரு இந்த இதுன்னு சொல்லி அவளுக்கு செஞ்சு விடு போடணுன்னு. அப்போ அரசே சரி, அவருக்கு ஒன்றும் செய்யலாது. மற்றனும் என்ன செய்கிறது, அவளையும் புல போர் வீரர் கொண்டு இதுக்கு தீர்ப்பு கூற முடியாத நிலைமையிலும் அவ்வப்பொழுது இந்த சங்கிலியன் சரி இப்படியெல்லாம் நடக்குது. சரி இவர்கள் நான் வருகின்ற பொழுது, அதாவது குதிரை வெள்ளுவ குதிரையில் வருகின்ற பொழுது எதிர்பார்த்தாலே வெட்டுவோம்னு சொல்லி முடிவெடுத்துட்டான். இதுக்கு பிறகு அதுக்கு முதல் ஓரளவுக்கு இந்த இவங்களோட கதைக்கிற வரி மட்டும் கட்டுரையில் அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள்னு சொல்ல நடக்கும். அவங்களும் பெரிய உயிர் சேதம் இல்லை, இவர்களுக்கும் உயிர் சேதம் இல்லை, சும்மா கீறுகள் அதுகள் இதுகள். இனி பார்த்தா இவன் வெட்டுறோம் கொள்றோம் தான் இவன் வேலை. சரி இனி எவனாவது இந்த போர்த்துகேயருக்கு துப்பு கொடுப்பது ஆதி என்றால் அவனையும் போட்டு தருவான். இந்த மாதிரி முடிவெடுத்து விட்டான். இனி நாட்டை காப்பாற்றுற அப்படின்னு சொல்லி என்றால் இங்கே ஒரு இவனுக்கு ஓரளவுக்கு பிடிச்ச ஒரு போர் வீரன் யார் சங்கிலியனுக்கு அவனில் கை வச்சுட்டான்னு சொல்லியே இவனுக்கு கடுப்பு. இப்போ சில சங்கிலியன் இப்போ குதிரையால் இறக்கின்ற போது அந்த குதிரையை கொண்டு போய் அந்த குதிரை விடுகின்ற இடத்தில் வைக்கின்ற ஒரு நபரும் மற்றபடி சங்கிலியனுக்குரிய ஒரு நல்ல ஒரு போர் வீரனாக கடமைகள் புரிந்த சில வரலாறுகள் சில வரிகள் மறைக்கப்பட்டிருக்கிறார். சரி, இப்படித்தான் இந்த கதை போகுது. சரி, இனி சங்கிலியன் என்ன செய்தான்? ஜானைகள் ஆண்டுதோறும் வரியாக ஜாடைகளை போர்த்துகேயருக்கு கொடுத்தான்.
அவன் போர்த்துகேயருக்கு என்ன செய்ய விரும்பினான்? இந்த போர்த்துகேயர்கள் யாரையாவது மதம் மாற்றினார்களா என்பது அடுத்த காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் குருவண்ணன்.